அண்ணே அண்ணே அதுதான் india pakistan பிரச்சனை முடிஞ்சு போச்சுல, வழக்கம் போல சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து எடுத்து விடுங்க, எங்களுக்கு தண்ணியை கொடுங்களேன், அப்பதானே நாங்கள் நிம்மதியா இருக்க முடியும். இப்படி தாங்க பாகிஸ்தான் இந்தியாவுக்கு லெட்டர் எழுதி இப்போ வந்து புதுசா கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் நம்ம இந்தியா வந்து பாகிஸ்தான் மேல ஒரு பெரிய ஆக்ஷனை வந்து எடுத்துட்டோங்க. என்னன்னா, நம்ம பல வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் பாகிஸ்தான் ஐயோ ஆமான்னு கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம இந்தியாவிலேருந்து வர தண்ணியை நம்பி தான் பாகிஸ்தானோட விவசாயமே எண்பது சதவீதம் வந்து இருக்கு. இப்படி இருக்கும்போது இந்த தண்ணி கொடுக்க மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் பயங்கரமா கதறிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பாகிஸ்தான் என்ன பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போதான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை முடிஞ்சு போச்சுல, எங்களுக்கு வழக்கம் போல தண்ணியை கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு லெட்டர்லாம் வந்து எழுதியிருக்காங்க. பாகிஸ்தானோட நீர்வளத்துறை அமைச்சகத்தோட செக்ரட்டரி வந்து நம்ம இந்தியாவுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறதா இப்போ வந்து தகவல் வந்துட்டு இருக்குங்க. அந்த லெட்டர்ல அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்தியா வந்து பாத்தீங்கன்னா சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணி கரெக்டா வந்து கிடைக்க மாட்டேங்குது, இதனால நாங்க ரொம்பவே கஷ்டப்படுறோம், அதனால இந்தியா வந்து வழக்கம் போல எங்களுக்கு வந்து தண்ணியை வந்து கொடுக்கணும், சிந்து நதி ஒப்பந்தத்தை திரும்ப வந்து அமலுக்கு வந்து கொண்டு வரணும், அதனால இதை பத்தி நாங்க இந்தியா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தக்கூட தயாரா வந்து இருக்கோம், நாங்க டிஸ்கஸ் பண்ண ரெடியா இருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த லெட்டர்ல மென்ஷன் பண்ணியிருக்கிறதா இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் என்ன லெட்டர் எழுதுனாங்க அப்படின்னு அந்த லெட்டர் எதுவுமே சோசியல் மீடியால வந்து கிடைக்கல. இப்போதைக்கு பாகிஸ்தான் இந்த மாதிரி லெட்டர் எழுதியிருக்காங்க அப்படின்ற தகவல் மட்டும்தான் வந்திருக்கு. இதை வந்து நம்ம இந்தியாவும் அஃபிஷியலா வந்து கன்ஃபார்ம் பண்ணல. அதனால நம்ம இந்தியா அஃபிஷியலா கன்ஃபார்ம் பண்ணாதான் இது உண்மையா இல்லையா அப்படின்றதே நமக்கு வந்து தெரியும். இப்ப இந்த விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அதான் பாகிஸ்தான் லெட்டர்லாம் எழுதி இந்தியா கிட்ட கெஞ்சிட்டாங்களேப்பா, இந்தியா வழக்கம் போல சிந்து நதி ஒப்பந்தத்தை அமலுக்கு கொண்டு வந்துருவாங்களா, திரும்ப பாகிஸ்தானுக்கு தண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்களா அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா இந்தியா இந்த விஷயத்துல ஈஸியா மனசு மாறுவாங்க அப்படின்றத நம்ம வந்து சொல்லவே முடியாதுங்க. ஏன்னா நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எவ்வளவோ பிரச்சனைகள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கு. நம்ம நைன்டீன் சிக்ஸ்டில தான் இந்த அக்ரிமெண்ட்டை வந்து போட்டோம். இந்த அக்ரிமெண்ட்டுக்கு அப்புறமே எக்கச்சக்கமான பிரச்சனைகள் ரெண்டு நாடுகளுக்கு இடையில வந்திருக்கு. ஆனா அப்பெல்லாம் நம்ம இந்தியா வந்து இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா பகல்கம் தாக்குதலுக்கு அப்புறம் டக்குன்னு வந்து நம்ம இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்தியா பண்ணியிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா இதுக்கு பின்னாடி ஒரு சில யோசனைகள் வந்து இந்தியா வச்சிருப்பாங்க அப்படின்னு தாங்க நமக்கு வந்து தோணுது. நம்ம இந்தியாவோட மெயின் குறிக்கோள் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் முழுக்க முழுக்க பயங்கரவாதத்தை வந்து கைவிடணும். ஏன்னா இப்ப நம்ம சிந்து நதி ஒப்பந்தத்தை திரும்ப அமலுக்கு கொண்டு வந்து பாகிஸ்தானுக்கு தண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை இந்தியாவுக்கு எதிராக ஏவி விட மாட்டாங்கன்னு சொல்லி என்ன நிச்சயம்? அதனால நம்ம இந்த விஷயத்துல இந்தியா ரொம்ப தெளிவா வந்திருக்கோங்க. என்னதான் இவங்களை வந்து மாத்தி மாத்தி ராணுவ ரீதியா அடிச்சாலும் இவங்க வந்து திருந்த மாட்டாங்க.
அதனால இவங்களை டிப்ளமேட்டிக்காக தான் அடிக்கணும்னு சொல்லி இதனால தான் சிந்து நதி ஒப்பந்தத்தையே வந்து ரத்து பண்ணியிருக்கோம். இப்படி இருக்கும்போது இன்னைக்கு பாகிஸ்தான் கேட்குறாங்கன்னு சொல்லி அவ்வளோ ஈஸியாலாம் நம்ம மனசு மாற முடியாதுங்க. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கூட திங்கட்கிழமை ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பேசியிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, தண்ணியும் ரத்தமும் ஒரே இடத்துல எப்பயும் ஓடவே முடியாது, பயங்கரவாதமும் பேச்சுவார்த்தையும் ஒரே தான் வந்து நடத்தவே முடியாது, பயங்கரவாதமும் வர்த்தகமும் ஒரே தான் வந்து நடத்தவே முடியாதுன்னு சொல்லி பயங்கரவாதத்தை மையமாக வச்சு தான் நம்ம பிரதமர் மோடி அவர்களோட ஸ்பீச் வந்துருந்துச்சு. அவரோட ஸ்பீச்சை பார்க்கும்போதே ஒரே விஷயம் நமக்கு என்ன புரிஞ்சிச்சு அப்படின்னா, பாகிஸ்தான் பயங்கரவாதத்தை கைவிடணும். அவங்க பயங்கரவாதத்தை கைவிட்டாலே நம்ம வந்து பழைய மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அதை விட்டுட்டு பாகிஸ்தான் வழக்கம் போல பயங்கரவாதிகளை ஏவி விடுறதுன்னு சொல்லி பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை வந்து நம்ம எடுத்தே தான் வந்து தீருவோம். அதனால் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் கூட எங்களால் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தவே முடியாது, என்னைக்கு அவங்க பயங்கரவாதிகளை சப்போர்ட் பண்ணுறதை நிறுத்துறாங்களோ அப்போ தான் நாங்கள் பாகிஸ்தான் கூட பேச்சுவார்த்தை நடத்தவே தயாராக இருப்போம்னு ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம இந்தியா ஒரே மாதிரி நிலைப்பாடில் தான் வந்திருக்காங்க. இந்த நிலைப்பாடை புரிஞ்சுக்கிட்டு பாகிஸ்தான் நடந்துக்கிட்டா பரவாயில்ல. ஆனால் பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க, நம்ம இந்தியா வந்து பயங்கரவாதிகளை தாக்கி அழிச்சப்ப கூட அந்த பயங்கரவாதிகளை இராணுவ வீரர்களுக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு வந்து அவங்களோட தேசிய கொடியெல்லாம் போத்தி அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. இப்படிலாம் மரியாதை கொடுக்கும்போது நம்ம பாகிஸ்தான்காண்டி ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய முடியுமா? அதனால நம்ம இந்தியா இருக்கிற நிலைப்பாடில் கரெக்டாக தான் வந்து இருப்பாங்க அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.